நீ இயேசுவை வருத்தப்படுத்தாத, உன் மகள் மரித்து போயிட்டா. இது மட்டும் காதுல விழுந்துருச்சுங்க ஆண்டவருக்கு. நம்மளை யாருன்னா துக்கப்படுத்தும் போது, நம்மளை யாருன்னா வருத்தப்படுத்தும் போது ஆண்டவருக்கு காதுல நல்லாவே விழும். இயேசு அதை கேட்டு, எனக்கு ரொம்ப ஒரு பிடிக்கும் இந்த வார்த்தை. ஏன்னா நம்மள வாழ்க்கையில எத்தனை பேர் நம்மளை வருத்தப்படுத்துறாங்கல்ல, என்னென்ன காரியங்களை சொல்லி வருத்தப்படுத்துறாங்கல்ல, நம்ம எப்படியாச்சும் டவுன் ஆயிடுவோமா, நம்ம எப்படியாச்சும் ஒண்ணும் இல்லாம ஆயிடுவோமா, நம்ம ஸ்டேட்டஸை பார்ப்பாங்க, என்ன மாதிரி வார்த்தைகளை போடுறோம், என்ன மாதிரி நம்ம என்னென்ன போட்டோஸை போடுறோம்னு சொல்லி நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்ப்பாங்க. வாட்ஸ்அப்ல பார்ப்பாங்க, ஃபேஸ்புக்ல தேடுவாங்க, நம்ம சிரிக்கிறோமா சிரிக்கலையா, உண்மைன்னு இருக்கிறோமா, ஏன் நம்ம போடுகிற பைபிள் வார்த்தையை வச்சு அவங்க பேசுவாங்க, மனசு சரியில்லை போல, அதனாலதான் அந்த மாதிரி வார்த்தை போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் நம்மளை வருத்தப்படுத்துவாங்க. நம்மளை வருத்தப்படுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. மறந்துடாதீங்க, நம்பாதீங்க. அவங்க வீட்டுல இருந்து ஆள் வரான், பைபிள்ல போட்டிருக்குது, வீட்டில இருந்து ஆள் வந்து வருத்தப்படுத்தாதே, உன் வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் சத்ருவே உனக்கு. சோ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சத்ருவே உனக்கு வந்து சொல்லுவான், அவரை சும்மா சும்மா நீ போயிட்டு அவருக்கே முக்கியத்துவம் கொடுக்குற, எப்ப பார் சர்ச்சைக்கு போயிட்டே இருக்கிற, எப்ப பார் பாடிக்கிட்டே இருக்கிற, எப்ப பாரு வேதம் வாசித்துட்டே இருக்கிற, எப்ப பாரு ஜெபம் பண்ணிட்டே இருக்கிற, இப்படி வர அவரையே நீ வருத்தப்படுத்துற, அவரையே நீ தொந்தரவு பண்ற அப்படின்ட்டு உங்க வீட்டுல இருக்கிற ஆளே வந்து சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க, உங்க ஜெபத்தை அவர் கேட்டு, உங்களுக்கு வர கெட்ட செய்திகளை அவர் கேட்டு, அவர் கேட்கிறாருங்க. நம்முடைய தேவன் கேட்கிறவர்.